வணக்கம் மக்களே நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் இன்னைக்கு பார்க்க போகிற வேலைவாய்ப்பு என்னென்னா லோடிங் அன்லோடிங் வேலை தாங்க இந்த வேலைக்கு வர்றவங்களுக்கு தங்குவதற்கான இடமும் சாப்பாடும் இலவசமாக கொடுத்துருவாங்க சம்பளம் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் இருக்கும் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா பத்து இருந்து நாற்பது கிலோ வரைக்கும் தான் வெயிட் இருக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு வர விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை கான்டேக்ட் பண்ணுங்கள் நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வரும் பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு வீட்டு கான்டாக்ட் நம்பர் லக்கேஜ் கொண்டு வந்துருங்க நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் வேறு சில வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்க நீங்களும் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற நல்ல வாய்ப்புகளுக்கான தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள் நன்றி மக்களே